ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ், பாரசீக வளைகுடாவினுடைய ஒரே கடல் பாதை, இது மூடப்பட்டதனால வரக்கூடிய விளைவுகள் உங்க பாக்கெட்டையும் பாதிக்கும். அதனால இந்த நியூஸ் ரொம்ப முக்கியம், தவற விடாம பாருங்க. பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை நீங்க iran மீது ஏவுனீங்க அப்படின்னா உங்க மேல நாங்க டைரக்ட் அட்டாக் நடத்துவோம் அப்படின்னு அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த போர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடக்கக்கூடிய போருங்கிறது அணு ஆயுதங்களுக்காக நடக்குதுன்னு நடக்கிறீங்களா? மிகப்பெரிய வணிகம் அப்படிங்கிறது ஈரானுக்கும் சீனாவுக்கும் இடையில நடந்துகிட்டு இருக்கு. அதை தடுக்கணுங்கிறதுக்காக நடத்தப்படக்கூடிய உண்மையான போர். அதற்கான டேட்டாலாம் நம்ம கிட்ட இருக்கு, அதை வரிசையா நான் சொல்றேன். பேண்ட் இல்லாம ஓடக்கூடிய மனுஷங்களை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? காட்டு மிராண்டிகள்னு. டயாப்பர் போட்டுட்டு ஓடக்கூடிய மனுஷனை பார்த்துருக்கீங்களா? இஸ்ரேல்ல நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள் ட்ரம்பட்டை வாசிச்சு மிசைல் போயிட்டு இருக்கும்போது தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கக்கூடியது. எல்லாத்தையும் தாண்டி ஈரான்லையும் சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. எண்ணெய் கிடங்குகள் மீது israel நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலையும் ஒட்டுமொத்தமாக செய்தியாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது PRASATH சிக்னேச்சரின் பொறுப்பு. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, டீடைல் ரிப்போர்ட்டா.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
சர்வதேச ஊடகங்கள் ஒரு விஷயத்தை இப்போ ரிவீல் பண்ணியிருக்காங்க. israel இதுவரைக்கும் காசாவில் ஹமாஸ் ஆயுதங்களே அவங்ககிட்ட பெரிய அளவில் கிடையாது, அவங்கள எதிர்த்து போர் பண்ணிக்கிட்டதா உலக நாடுகள்கிட்ட தன்னை ஒரு வீரனாக காமிச்சுக்கிட்டாங்க. இப்போதாண்டா நீ உண்மையான எதிரியவே மீட் பண்ணுற அப்படின்னு ஈரானுடைய வலிமையை வைத்து சர்வதேச ஊடகங்கள் இப்போ புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை தான் புகழ்றாங்க, பட் அவங்க மறைமுகமாக யாரை புகழ்றாங்கங்கிறது உங்களுக்கே புரியும். ஒரே நாளில் இஸ்ரேலில் நாற்பது பேர் பலியாயிருக்காங்க. ஆனால் அங்கிருந்து வெளியாகக்கூடிய தகவல் சர்வதேச ஊடகங்கள் வெறும் நாலு பேர் மட்டும்தான் பலியாயிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை காட்டுது. ஒரு கட்டடத்தின் மீது டைரக்டா iran நடத்திய தாக்குதல் இங்கே இஸ்ரேலில் ஹைஃபாவினுடைய துறைமுகம் மட்டுமல்ல, Haifa நகரங்கள், telaviv ல இருக்கக்கூடிய நகரங்கள் மீது அதிபயங்கரமான தாக்குதலை நிகழ்த்தியதெல்லாம் பார்த்தோம். மிக முக்கியமான வந்து இஸ்ரேலுடைய வைஸ்மான் அப்படிங்கிற institute of science research centre, அதன் மீது அவங்க நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல், இதில் எவ்வளவோ பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி, இதெல்லாம் மக்களுக்கு அவங்க சொல்லவே மாட்டாங்க மேற்கத்திய ஊடகங்கள். ஆனால் அவங்களுக்கு தெரியாது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு PRASATH SIGNATURE உண்மையான தகவல்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் ரொம்ப கம்மி தான், ஆனால் இவங்க பண்ணக்கூடிய ஷேர் அப்படிங்கிறது ஃபேஸ்புக்கில் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வெட்ட வெளிச்சமாக இதை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அந்த தாக்குதல் எல்லாம் telaviv ல பார்த்துட்டு நம்மெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தையோ வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்களையோ இல்லை மனைவி மக்களுடைய ஃபோட்டோக்களையோ தேடிட்டு எடுத்துட்டு ஓடுவோம் வெவ்வேறு இடங்களுக்கு, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா. பட் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவங்க டயாப்பரை வேகமாக மாட்டிக்கிட்டு ஓடுறாங்க. ரொம்ப காலத்துக்கு அந்த டயாப்பர் தான் அவங்களுக்கு உதவுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதற்கு உதாரணம் தான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக டயாப்பர் போட்டு போர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய I D F படை வீரர்களை பற்றி நம்முடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க அந்த வீடியோக்களையும் பார்த்து சில பேர் ரசிச்சிருப்பாங்க, சில பேர் என்னப்பா இது டயாப்பரோட கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்கள பார்த்து வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகளும் இருக்கத்தான் செய்யுது. இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அது வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அழகாக சிகரெட்டை புகை புகைச்சிக்கிட்டே ஸ்டைலாக வந்து சிகரெட் அடிச்சுக்கிட்டே, நாய் ஒரு சட்டி போட்டுக்கிட்டு இருக்க ஒரு பனியனு ஒரு ட்ரௌசரை போட்டு வரலாம்ல, அது மாதிரி இல்லாமல் வெறுமான டயாப்பரை மட்டுமே போட்டுட்டு ரோட்டில் தெரியுது முண்டம். இப்படிப்பட்ட மனிதர்களும் அங்கேயே சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, உனக்கு சிகரெட் அடிக்க நேரம் இருக்குது, ஆனால் பேண்ட்டு சட்டை போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இப்படியும் மனிதர்கள் இஸ்ரேலில் வாழ்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்து ஒரு பக்கம் வந்து லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, லெபனான் அரசு வந்து ஹிஸ்புல்லாவை முடக்கிருச்சு, அது உண்மைதான். அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்டிடங்கள் எல்லாத்தையும் இஸ்ரேலுடைய I D F படை அமெரிக்காவினுடைய துணையோட முடக்கிட்டாங்க. அதெல்லாம் ஊர் உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்த உண்மை. பட் தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. நான் இன்னும் சந்தோஷமாக தான்டா இருக்கேன், என்னை அள வச்சு பார்க்கணும்னு நீ ஆசைப்படுற இல்லை, உன் கண்ணு முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு லெபனானில் இருக்கக்கூடிய யூத் அவங்கெல்லாம் ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த ஃபெஸ்டிவல் எதுக்காக அப்படின்னா, மிசைல் வந்து அப்படியே ஈரான்லேருந்து போகுது, அதை போகிறத அழகாக பார்த்துட்டு இருந்துட்டு அவங்க ட்ரம்பட் வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலி அஞ்சலி பாட்டில் கூட வந்து இப்போ பிரபு இருக்கார்ல, அவர் சூப்பராக வந்து அந்த ட்ரம்பட் வாசிக்கக்கூடிய காட்சிகள் இடம்பெறும். ஸோ அந்த மாதிரியான காட்சிகளை ரசித்து அவங்க காதல் வலையில் இருக்காங்க. இவங்க வந்து புரட்சி நாயகர்களாக அந்த பதினெட்டு வயது இளைஞர்கள் அந்த ட்ரம்பட்டை வாசித்து ஈரானுடைய வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க லெபனானில். பட் ஈரானுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. எங்கன்னா டெக்ரானில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்குகள் மீது israel அதிபயங்கரமான தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்காங்க. சும்மா இல்லை, அவங்களும் வந்து திறமையானவங்க தான், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. தொடர்ச்சியாக அவங்க நடத்தி வரக்கூடிய தாக்குதலில் டெக்ரானில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்கு அப்படியே தீப்பிரித்து எரியக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. இது ஈரானுக்கு இழப்புன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணமும் தான் காலியாக போகுது. காரணம் என்னென்னா, அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹாமஸ் அப்படிங்கிற அந்த இடம், இதுதான் உலகத்தினுடைய முப்பது கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது ஈரானை தான் இணைக்குது. அது யூஏஇ, ஓமன் இதெல்லாம் வந்து பிரிக்கக்கூடிய ஒரு இடம். ஒட்டுமொத்த பாரசீக வளைகுடாவினுடைய கேட்டே எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹாமஸ் அப்படிங்கிற அந்த இடம் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த இடம் வந்து இப்போது மூடப்பட்டிருக்கு. கப்பல் போக்குவரத்துங்கிறது முடக்கப்படும், எண்ணெய் போக்குவரத்துங்கிறது தவிர்க்கப்படும். ஸோ எண்ணெய் கிடங்குகள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்கன்னா என்ன ஆகும்? ஸோ ஒப்பக்கு ப்ளஸ் ஒப்பக் ப்ளஸ் டீம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசினா கூட யாரையும் காப்பாற்ற முடியாது. உங்களுடைய பெட்ரோல் பங்குகளை நீங்கள் போய் பெட்ரோல் போடும்போது தான் தெரியும், ஆஹா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்துக்கிட்டு இருக்க போருங்கிறது நம்மளையும் பாதிச்சிருக்கு அப்படின்னு. ஸோ இதை பற்றி ட்ரம்ப்புக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் Netanyahu க்கு கவலை இல்லை. நம்முடைய பிரதமர் மோடி கூட வந்து ஓட்டளிக்கிறதை தவிர்த்துட்டு இப்போது சைப்ரஸ் உள்ளிட்ட மூன்று நாடுகளுக்கு ஏர் இண்டியாவில் போல வேற ஒரு விமானத்தில் போயிருக்கார். எது எப்படியோ அவருக்கும் சேர்த்து நம்ம வாழ்த்துக்கள் சொல்லலாம். திரும்பி வருவாருங்கிறத இறைவன்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கும். இஸ்ரேலுடைய இந்த ஹாரப் அண்ட் ஹார்பை அப்படிங்கிற ட்ரோன் வந்து ஈரானில் வந்து அதி பயங்கரமாக தாக்குதல் நடத்துச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஆட விட்டு அதுக்கு பிறகு அதை அடங்க வச்சாங்க ஈரான்காரங்க. தொடர்ச்சியாக பண்டர் அப்பாஸ் அப்படிங்கிற பகுதியிலையும் இந்த வான் பாதுகாப்பு அப்படிங்கிறத iran இப்போதான் உறுதி செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் வரைக்கும் அவங்களால வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது ஃபெயிலியர். காரணம் என்னன்னா, இஸ்ரேலுடைய மொசாட் படை உள்ளுக்குள்ளேயே புகுந்து ஈரானுடைய வான் பாதுகாப்பை செதைச்சதற்கு பிறகுதான் ட்ரோன் மூலியமா அட்டாக் நடத்துனாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை வந்து மொசாட் எளிமையாக நடத்தி ஈரானுடைய அணு ஆயுத கனவு கனவை தகர்த்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அது ரிலேட்டடாக iran இன்ன வரைக்கும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக எதுவும் சொல்லலை. ஸோ இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அடங்கேறிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஈரானுக்கு ஆதரவாக எந்தெந்த நாடுகள்லாம் வந்து முன்னாடி வந்து நிற்கிது? பாகிஸ்தான், கத்தார், துருக்கி, சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் வந்து, அதாவது இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் வந்து இவங்க கூட வந்து நிற்கிறதா iran நம்புறாங்க. பட் ஜோர்டான் இன்ன வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் எதுவும் பதிவு செய்யலை. ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து சத்தம் இல்லாமல் இஸ்லாமிக் நாடுகள் ஈரானுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத நம்பலாம். பட் ஷியா சன்னி பிரிவு இந்த இரண்டு பிரச்சனைகளால் நிச்சயமாக இவங்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு மேற்கத்திய நாடுகள் முயற்சி பண்ணி அதில் கடந்த எழுபத்தைந்து வருடமாக எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக israel ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடக்கிறதுனால தான். இந்த விஷயத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் மத்திய கிழக்கு நாடுல iran தலை தூக்க முடியும், சவுதி அரேபியாவும் நினைத்ததை சாதிக்க முடியும், கத்தாரு, ஏமன், ஓமன் உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே தன்னிறைவு பெற்ற நாடாக வளர முடியும். எப்படி ஆப்பிரிக்காவை இன்னைக்கு வந்து ஒன்றுமில்லாமல் செஞ்சுருக்காங்களோ அதுலேருந்து பர்கினோ ஃபாசோ அப்படிங்கிறதுலேருந்து ஒரு தலைவர் உருவாயிருக்காரோ அதே மாதிரி ஈரானில் தலைவர்கள் இருக்காங்க. பட் அதை அவங்களை நேசிக்கக்கூடிய தொண்டர்களும் இருக்காங்க. ஆனால் மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக அவங்க போராடுவதற்கு உலகளாவிய அளவில் பிரிக்ஸு, எஸ்விஓ உள்ளிட்ட இந்த நாடுகளோட கூட்டமைப்பை ஏற்படுத்தப்பட்டாலும் கூட இவ்வளவு பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்குது. ஈவன் சவுத் ஆப்பிரிக்கா முதற்கொண்டு கூட ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பெரும்பாலான சமூக ஊடகங்கள் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள் ஈரானுக்கோ இல்லை இஸ்ரேலுக்கோ ஆதரவு தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே ஈரானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த செய்தியை உலகளாவிய அளவில் யாரும் சொல்கிறதே இல்லை. ஆப்பிரிக்காங்கிறது கண்டுகொள்ளப்படாத தேசமாகவே இருக்குது. அங்கிருந்து இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு விதை இப்போ மரமாக மாறி இருக்கு. அந்த விதையை மரம் விதையிலேயே வச்சு நசுக்கிறணும் அப்படின்னு அமெரிக்கா நினைச்சாங்க. ஆனால் அது இப்போ ரோடு போட்டு ஆப்பிரிக்காவையே வந்து பெரிய அளவில் வளர்த்து காமிச்சிருக்கு. அதே மாதிரி iran அணு ஆயுதத்தில் தன்னிறைவு பெற்ற நாடாக தன்னை அறிவிக்கும். எப்படி பொக்ரனில் அணுகுண்டு சோதனை செஞ்சதுக்கு பிறகு இந்தியா பெரிய நாடு அப்படிங்கிறத உலகம் ஒத்துக்குச்சோ அதே மாதிரி ஈரானை பார்த்து சல்யூட் அடிக்கக்கூடிய நாடும் நாளும் வெகு தொலைவில் இல்லை. ட்ரம்ப்புக்கு பிறந்த நாள் ஒரு பெரிய இராணுவ அணிவகுப்புல நடத்தி காமிச்சிருக்காரு. யோ, லாஸ் ஏஞ்சல்ஸில் மக்கள்லாம் வந்து அவ்வளோ செத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு கோடி பெரிய ஏலியன்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு இதுக்கே பிறந்த நாள் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இருந்தாலும் வந்து அமெரிக்காவில் யூடியூப் அப்படிங்கிறது செயல்படுது. நம்மை வாழ வைக்கக்கூடிய தெய்வங்கள் அங்கே தான் இருக்காங்க.
ஆனால் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் யூடியூப் அப்படிங்கிறது தன்னிறைவு பெற்றிருக்கு. அதில் தான் நம்ம நம்மெல்லாம் இணைஞ்சிருக்கோம். அதனால் அதுக்கு thanks சொல்லணும். எது எப்படியாக இருந்தாலும் ஒரு நபருக்கு பிறந்த நாளுங்கும் போது நம்மளும் வாழ்த்து சொல்லுவோம். புட்டினும் வாழ்த்து சொல்லியிருக்காருங்க. நம்மால் ஐம்பது நிமிஷம் வந்து ஃபோனில் பேசியிருக்காரு. அதில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடக்கக்கூடிய பிரச்சனையை பற்றியும் பேசியிருக்காரு. ஈரானுக்கும் russia வுக்கும் இடையில இருக்கக்கூடிய இருபது வருஷ உறவை பற்றியும் பேசியிருக்காரு. அடுத்த நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில டைஅப் இருக்குது. ஸோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஈரானை நான் விட்டு கொடுத்துட முடியாது அப்படிங்கிறதுல புட்டின் தெளிவாக இருக்கார். இன்னொரு புறம் பாகிஸ்தான் வந்து usa மூலியமாக அணு ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு கடத்தப்பட்டு இஸ்ரேலில் இருந்து ஈரானுக்கு அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா பாகிஸ்தானாக இருக்கக்கூடிய நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்டா தம்பிங்களா, அடி பொளந்துருவோம் அப்படின்னு பாகிஸ்தானும் இப்போ எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக. பொக்கிஷமாக தன்னை நினைக்கக்கூடிய சில தமிழ் யூடியூப் சேனல்கள் இருக்காங்க. அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா யூகே வந்து இப்போது முழுமையாக ஈரா யாருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிற வாய் ஜாலங்களை அள்ளி விட்டுருக்காரு. பட் யூகேவினுடைய நிலைமை தெரியாமல் அவர் பேசுகிறாரு. பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க யூகேல இருக்கிறவங்க எல்லாம். அவங்க கிட்ட எங்க இருக்குது ட்ரோன்ஸு, ட்ரோன்ஸை தயாரிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் உக்ரைனுக்கு டீல் பேசி வித்துட்டாங்க. ஸோ யூகேவினுடைய ஸ்டாம்பரும் கூடிய விரைவில் வந்து முக்காடை போட்டுட்டு வெளியில் வந்து பிச்சை எடுக்கக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில அதை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ரெண்டு இஸ்ரேலிய மினிஸ்டர்களை வந்து வாயை பொத்தி சிறையில் கொண்டு போய் அடைக்கிறதுக்கான வேலையை எங்கே பார்க்குறாங்கன்னா யூகேல இருக்கக்கூடிய ஃபாரின் செக்ரட்டரி டேவிட் லாமி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் ஒரு கருப்பினத்தவர். நிச்சயமாக இந்த விஷயத்தை அவர் செஞ்சு முடிச்சாருன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அவரையும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. மீதி எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். சர்வதேச சட்டத்தை israel மீறிட்டாங்க. தொடர்ச்சியாக அமைதியாக அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஈரானை வம்புக்கெழுத்தது israel தான். ஸோ உலகளாவிய அளவில் பிரச்சனையை ஆரம்பிச்சது israel தான், முடிக்க வேண்டியதும் israel தான், அடிக்க வேண்டியது ஈரானுடைய கடமை. அதை அவங்க சரியாக செய்கிறாங்க அப்படின்னு சிஎன்என்னும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு இரு நாளில் நடக்கக்கூடிய போரல்ல, நிச்சயமாக சில வார காலத்திற்கு வந்து இது நீடிக்கும் அப்படிங்கிறத அமெரிக்காவினுடைய சிஎன்என் பத்திரிகை வந்து கணிப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து சீனாவும் வந்து ஈரானுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. சீனா ஈரானுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த போர் அப்படிங்கிறது அணு ஆயுதத்திற்காக நடத்தப்பட்டது அப்படின்னு ஒரு புறம் சொல்லப்பட்டாலும் இன்னொரு புறம் சீனாவுக்கு வைக்கக்கூடிய பெரிய செக்காக அமெரிக்கா நினைக்குது. காரணம் என்னன்னா பெல்ட் அண்ட் ரோடு திட்டம், அதன் மூலியமா வந்து ஈரானுக்கு ரோடு போடக்கூடிய நிகழ்வு. இப்படிப்பட்ட நிகழ்வை நடத்தி காமிச்சிட்டாங்க அப்படின்னா iran ஜெயிச்ச மாதிரி ஆயிடும். அதை எப்படி நீ ஜெயிச்சிருவ? ஈரான்ல ஐயாயிரம் சீன பணியாளர்கள் இந்த பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்துக்காக வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாரையும் போட்டு தள்ளுவதற்கான வேலையை தான் இப்போ அமெரிக்கா மூலியமா israel செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? சீனா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய கார்கோ ஷிப்ல ஈரானுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலையும் கொடுத்து அனுப்புறாங்க.
இன்க்ளூடிங் வந்து ஃபியூயல் முதற்கொண்டு அனுப்பியிருக்காங்க. அவங்க அனுப்பியிருக்கிறதுல ஏர்கிராஃப்ட், ட்ரோன்ஸ் எல்லாமே போகுது இந்த கார்கோ ஜெட்டில். பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தை பொறுத்தளவில் இந்த மல்டிபோலார் வேர்ல்டை உருவாகிறதுக்கு மற்ற நாடுகள் விரும்பலை. ஸோ மல்டிபோலார் வேர்ல்டை வந்து அதை லீட் பண்ணி கொண்டு போகிறது சீனாவினுடைய டெக்னாலஜி தான் அப்படிங்கிறத யூஎஸ்ஆல் அக்செப்ட் பண்ண முடியல. ஈரானுக்கு டைரக்டாக சீனாலேருந்து ரயில் ஒன்று போச்சு. அதை பார்த்து யூஎஸ் வந்து பெரிய அளவில் பொறாமப்பட்டுச்சு. அப்போவே ஏகப்பட்ட ஆயுதங்கள்லாம் ஈரானுக்கு போயிடுச்சு. இப்போ ஈரானுடைய வான் பாதுகாப்பும் சீனாவால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் iran வந்து இஸ்ரேலை முடிச்சு விட்டுரும் அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பு சொல்லுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.